அண்ணா இங்க பாரு அண்ணா, உனக்காக நானே என் கையால செஞ்ச பொம்மை. வீட்டுல இருக்க அழுக்கு துணிலாம் இருக்கும்ல, எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து பிடிச்சி உனக்காக பொம்மை பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஏலே குட்டி கருவாயா, இது செய்வன பொம்மை மாதிரில இருக்குதே. இந்த பொம்மை எனக்கு வேணால, இதை நான் வீட்டில் கட்டி பிடிச்சி படுத்துட்டு வச்சுக்க. எவனோ எனக்கு செய்வனை வச்சு விட்டா நான் கிளவி அடிச்சு தூக்கி போட்டுரு பார்த்துக்க. இந்த குட்டி பொம்மையை தூக்கிட்டு போகல, இதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா கிடக்குது. இதை தூக்கி போட்டு தள்ளல.
என்ன ஏனே இப்படி சொல்ற? உனக்காக ஆசை ஆசையா ரெண்டு நாள் உட்காந்து தயார் பண்ணி எடுத்து வந்தேன். நீ உன் பக்கத்துல இந்த பொம்மையை கட்டி பிடிச்சி தூங்கானே, உனக்கு எந்த பயமும் வராதனே.
அதை முதல்ல தூக்கி போட்டு தொலைல, பயமா இருக்குது பார்க்கவே. அட கடவுளே, செய்வன பொம்மையை வச்சு என் மேல தூக்கி போடுறானே. ஏ கருவாயா, உனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? போய் மெனக்கட்டு செய்வனை செஞ்சுட்டு வந்து இந்த பொம்மையை என் மேல தூக்கி போடுறேன். யாராச்சும் வாங்கலே, நான் என்ன பண்ணுவேன்? ஏண்டா உனக்கு எவ்வளோ தைரியம்? ஏற்கனவே எனக்கு கை கால்லாம் முடியாம தான் கிடக்குது. இதுல நீ வேற செய்வனை செஞ்சு என் மேல பொம்மையை தூக்கி போறியா? என் மேல வேற அந்த பொம்மை பட்டுருச்சே, இன்னும் என்னென்னலாம் என் ஆட்டி படைக்க போதோ. உனக்கு ஏன்டா இப்படி கெட்டணம் முடிச்சு திரியிற நீயே? உன் சொத்தை எது நான் எழுதி வாங்கினேன்னா எனக்கு இப்படி கெட்டணம் நினச்சு புட்டியே, நான் என்ன பண்ணுவேன்? நான் உயிர் வாழ்வேனான்னு தெரியலையே. பாட்டியே, அது செய்வன பொம்மை இல்லை பாட்டியே, என் தம்பி எனக்கு ஆசாசியா செஞ்சு வச்ச பொம்மை பாட்டி. அதை வந்து உன் மேல தூக்கி போடவும் நீ செய்வன பொம்மைன்னு நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். செய்வன பொம்மைலாம் கிடையாது, என் தம்பி எனக்காக செஞ்ச ஆசாசியான பொம்மை பாத்துக்க. உன் தம்பி உனக்கு ஆசாசியா செஞ்சானா உன்னையோட வச்சிருக்கணும்ல, எதுக்கு ஏதோ மந்திரத்தை சொல்லி என் மேல தூக்கி போட்ட? எனக்கு தெரியாதுடா, ஒழுங்கா அந்த செய்வனை எடுத்து போடு. தயவு செஞ்சு உன் காலில் கூட உழுகுறேன், எனக்கு செய்வனை வைக்காத, நான் வாழணும்னு ஆசைப்படுறேன். பாட்டிய நீ வேற, உனக்கு செய்வனை செய்யற அளவுக்குலாம் என்கிட்ட காசு கிடையாது பாத்துக்க. முத செய்வனை செய்யணும்னா காசு வேணும், அதுக்கு என்கிட்ட அந்த நையா பைசா கூட கிடையாது. உனக்கு எதுக்கு நான் செஞ்சு வைக்க போறேன்? நான் காசு இருந்தா மெனக்கட்டு போய் சாப்பிட்ற வேலையை மட்டும் தான் பார்ப்பேனே தவிர இந்த மாதிரி வேலையை நான் பார்க்க மாட்டேன். சரியா, நான் கிளம்புறேன் போ.
நல்ல வேலையா போச்சு. நான் கூட செய்வனே தான் செஞ்சு தூக்கி போட்டுருப்பான்னு நினச்சேன். ஆமாம், அந்த வகையில் யோசிச்சு பார்த்தா இவங்கிட்ட ஏது அவ்வளோ காசு? ஏ வெள்ளையா வாழ, என் கடையில் ஒரு நாலு புரோட்டா தின்னுல, என் கடை கொஞ்சமாச்சும் வருமானம் வரும்ல. என்னடா தடியா போறவங்களை கட்டாயப்படுத்தி கூப்பிடுற, எது விஷங்கிசம் கலந்து வச்சிருக்கிறியா? ஆமா, என்ன புரோட்டா கடை ஓட மாட்டேங்குது போலயே, அதனாலதான் போற வரவங்க எல்லாம் நீயா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற போல. ஏன்டா புரோட்டா கடை நல்லா ஓட மாட்டேங்குதாக்கும்? அதை ஏன்டா கேட்குற, வெளியே சொன்னா வெக்க கேடு. நேத்துலாம் பூரா புரோட்டாவும் ஐம்பது புரோட்டா போட்டு வச்சிருப்பேன்டா. ஐம்பது புரோட்டாவும் வீட்டுல போய் நானே தின்னு பாதியை கொட்டினேன்னா என்னன்னு பாரு. வெளியே சொன்னா கேவலன்ட்டு சொல்ல மாட்டேங்கிறேன் பாத்துக்க. நான் என்னத்தை தான் பண்ணி தொலைக்கிறது? ரோட்ல ஒரு பிச்சைக்காரனு கொடுத்தேன்டா, அவன் கூட என் மூஞ்சில தூக்கி அதை அடிச்சுவிட்டு போயிட்டான் தெரியுமா? நீ பயப்படாத தடியா, கருவாயம் இருக்கிறான்ல, அன்னைக்கு இளநீ சரியாவே ஓடாம இருந்துச்சு. அந்த கருவாயம் தான் நல்ல ஐடியா கொடுத்து எல்லா இளநியும் வித்து கொடுத்தான் பாத்துக்க. அவனை கொஞ்சம் ஐஸ் பண்ணி நைஸ் கட்டு, அவன் ஏதாவது பிளானை போட்டு எப்படியாச்சும் வித்து கொடுத்துருவான்ல. அதனால நீ அவன்கிட்ட எப்படியாச்சும் ஐஸ் வை, சரியா? என்னடா சொல்ற, கருவாயனுக்கு அவ்வளோ மூளையா? உன் இளநிய பூரா வித்து கொடுத்துட்டானா? பரவாயில்லையே, அந்த அளவுக்கு அவனுக்கு மூளை இருக்கா என்ன? சரி சரி, இங்கிட்டு எப்படி இந்த சைடு தான் போவான், நான் பாத்துக்கிறேன், நீ போ.
அண்ணா எனக்கு ஒரு பத்து புரோட்டா சொல்லண்ணா, ரொம்ப வயிறு பசிக்குதுன்னா போய் சொல்லு அண்ணா. ஏலே பத்து புரோட்டா திங்கணும்னா முத காசு வேணும்ல. இது என்ன உங்க அப்பா கடையாக்கும் போனமே பத்து புரோட்டா எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு? ஒழுங்கு மரியாதையா ரெண்டு புரோட்டாவை முடிச்சுக்க. ஏன் சொல்றேன் தெரியுமா, இந்த தடியை இருக்கிறாள்ல அன்னைக்கு அக்குள் கிக்குல்லாம் சுரண்டிக்கிட்டு புரோட்டா போட்டுட்டு இருந்தால வேர்வை சிந்தி விட்டுட்டு அதை தின்னுனா உடம்புக்கு கெடுதியாயிரும். ரெண்டு புரோட்டானா ஒன்றும் பண்ணாது. ஐயே அப்படின்னா எனக்கு ரெண்டு புரோட்டாவே போதும்னா அப்ப அதுல எந்த நோயும் தாக்காது இல்ல. சரி வா போய் சாப்பிடலாம். ஆமல அன்னைக்கு நான் பார்த்தேன் வேர்வை இரவெல்லாம் சிந்தி போட்டுக்கிட்டு அந்த புரோட்டா தட்டிக்கிட்டு கிடந்தேன் பார்த்துக்க. கூட்டுறதுக்கு விளக்கமாறு கூட ஓட தள்ளுற விளக்கமாறு வந்து அடிச்சுக்கிட்டு கிடந்தியான். ஐயே அண்ணா இவன் இவ்வளோ மோசமா புரோட்டா செய்யறியா, இதை என்ன பண்றது? இவன் கடையில மட்டும்தான் புரோட்டா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுக்குறான். சரி வா தடியனே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா கொடுத்துருனே. அண்ணே சின்னதா போட அஞ்சு ரூபாய்க்கு போதும் என்ன அவன்கிட்ட சொல்லாத, சும்மா ஒரு கப்பை தண்ணி குடுனே போதும்னே.
ஆ கருவாயா, ஏன்டா ரெண்டு புரோட்டா குறைச்சு சொல்ற? நிறைய சாப்பிட வேண்டியதானே. சரி சரி போய் உட்காருங்க, நான் கொண்டு வரேன் போங்க.
ஆகா புரோட்டா நல்லா தாயா இருக்குது. வேர்வை சிந்தி போட்ட புரோட்டால அப்படித்தான் டேஸ்டா இருக்கும்.
இந்த கருவாயா நல்லா சாப்பிடுன்னு ரெண்டு புரோட்டா.
தடியனே என்ன நீ வாட்டுக்கு புரோட்டா அள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிற? என்கிட்ட சொன்னேன் இல்லைங்க, நானே ஒரு அஞ்சு ரூபா வச்சு ஒப்பேத்திக்கிட்டு கிடக்கேன். அவனுக்கே குட்டி புரோட்டா போடுனா நீ என்னன்னே இவ்வளோ தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிற? எனக்கு வேணாம்னே எடுத்துட்டு போ.
கருவாயா இன்னைக்கு நீ இவ்வளோ உண்மையா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா. அதனால தான் உனக்கு ரெண்டு புரோட்டா சேர்த்து வைக்கிறேன், நீ நல்லா சாப்பிடுப்பா.
அட என்ன அந்த தடியை எப்போ ஒரு புரோட்டாக்கே நம்மளை அலக்களிப்பானே, இன்னைக்கு என்னமோ ஆசையா கொண்டு வந்து ஒரு புரோட்டா தூக்கி வச்சுட்டு போறியா, ஆச்சரியமா தான் இருக்கு. அண்ணா அந்த ஆள் வச்சு புரோட்டாவை எனக்கு எடுத்து போடு, நீ சரியான ஆள், அப்படியே தின்னாலும் தின்னு போடுவ, எனக்கு எடுத்து போடு, நான் எதையும் கவனிக்கல நினைக்காத அண்ணா. ஏ குட்டி கருவாயா எது எப்படி இருந்தாலும் சரி உனக்கு புரோட்டா மேல எப்பவும் கண்ணை வச்சுக்கிட்டே இருப்ப. இந்தானே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புரோட்டா சாப்பிட்ருக்கோம், இருபது ரூபா அந்த புடி வச்சுக்க. என்ன நீ கொடுத்த புரோட்டாக்கெல்லாம் நான் காசு தர முடியாது, நான் அப்பயே சொன்னாலும் என்கிட்ட காசு இல்லைன்னா நீயா தூக்கிட்டு வந்து வச்சதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நான் இருபது ரூபா தான் தருவேன் தா.
என் கருப்பு குட்டி உன்கிட்ட நான் கேட்டனாடி. கருப்பு குட்டியே அண்ணனுக்கு உன்னால ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்குது பாத்துக்க. எப்படியாச்சும் என் புரோட்டா கடையை நல்லா டெவலப் பண்ணி குடுறா. என் கடையில யாருமே வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. எப்படியாச்சும் என் கடையில எல்லாரும் வந்து சாப்பிட வைக்கணும் பாத்துக்க. அதுக்கு நீ தான் பொறுப்பு பாத்துக்க. என் கருப்பு குட்டிகிட்ட சொன்னா நிறைவேற்றி தருவான்னு நினைக்கிறேன்.
அட ஆடு அருவாளை எடுத்துட்டு வந்து தானா வெட்டு வெட்டுன்னு குனியுதடா, இதை விடக்கூடாதே. சரி சரி பண்ணுவோம் பிளான. இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் புரோட்டா கடை நல்லா ஓடணும் அவ்வளவுதானே என்ன விஷயம். ஆனா ஒன்று, உன் புரோட்டா கடவை நல்லா ஓட வச்சுட்டேன்னு வச்சுக்க, எனக்கு தினமும் வர்றப்பெல்லாம் அஞ்சு அஞ்சு புரோட்டா பார்சல் கட்டி கொடுக்கணும், இல்லைன்னு நான் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போவேன் பார்த்துக்க. என் தம்பிக்கு எனக்கும் கொடுத்துடணும் சரியா?
டே அதெல்லாம் உனக்கு தராம இருப்பேனாடா. நீ பத்து புரோட்டா கூட தினமும் உட்காந்து சாப்பிடு. ஆனா என் கடை நல்லா வியாபாரம் ஆகணும் பாத்துக்க. அதுக்கு நீ தான் பொறுப்பு. எப்படியாச்சும் என் கடையில நிறைய ஆளுகளை வச்சு சாப்பிட வைக்கணும் பாத்துக்க.
என்ன நாளைக்கு நீ என்ன திரும்ப பண்ற? எல்லாத்துக்கிட்டும் இரநூறுவாய்க்கு மேலே என் கடையில் வந்து சாப்பிட்றவங்களுக்கு பேரை எழுதி இந்த டப்பாக்குள்ள போட்டு போங்க, கடைசியா குழுக்கள் நடக்கும். அப்ப வந்து யார் பேர் வருதோ அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசுன்னு சொல்லுனே. அப்ப தானா கூட்டம் பிச்சுக்கிட்டு வரும் பாரு. இன்னைக்கு போட்டவங்க பேரெல்லாம் அடுத்த நாள் காலையில குலுக்குவேன்னு சொல்லு.
டே கருவாயா, என்னடா இது? பத்தாயிரம் ரூபா என்னால் எப்படா கொடுக்க முடியும்? அது ஒரு நாளைக்கு ஒரு நாள் நான் எப்படா பத்தாயிரம் ரூபா கொடுக்க முடியும்? அதுல என் லாபம் மூலம் கழிஞ்சு போயிருமே.
தடியனே கருவா என்ன அவ்வளோ முட்டாளாவானே இருப்பேன். அதுக்கு ஒரு ஐடியா நான் வச்சிருக்கேனே, நீ ஒன்றும் பயப்படாம இதை பண்ணு. கண்டிப்பா நான் உனக்கு துணை நிற்பேன் சரியா? நீ கவலைப்படாம இரு.
சரிடா கருவாயா, உன்னை நம்பி தான் நான் சொல்றேன். நீ எனக்கு நல்ல ஒரு முடிவை சொல்லு. என்ன இவனை நம்பி இறங்கவும் பயமாத்தான் இருக்குது. என்ன பண்ண, நம்ம கடை நல்லா ஓடணும்னா ஏதாவது ஒரு வேலையை பண்ணித்தானே ஆகணும். கருவாயன் சொன்ன மாதிரி நாளைக்கு எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதுதான். மக்களே ஓடி வாங்க ஓடி வாங்க, என் கடையில இரநூறுவாய்க்கு மேல சாப்பிட்றவங்களுக்கு பரிசெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. ஓடியாங்க ஓடியாங்க மக்களே. என்ன இவன் மட்டும் வர்றியான்? ஓடியாங்க ஓடியாங்கன்னு இவன் மட்டும் வர்றியான்? டேய் கருவாயா, இன்னும் ஒரு பையன் கூட கடை பக்கத்து காணாண்டா.
தடியனே இப்பதானே சொல்லியிருக்க, எல்லாரும் சேலையை வரைஞ்சு கட்டிட்டு இப்போ ஓடி வருவாளுக பாரு. பரிசா பரிசா, ஐயோ எனக்கு எனக்கு தான் முத பரிசு, எனக்கு தான் முத பரிசு. என்ன நீ போட்டி சொல்லுங்க சொல்லுங்க, நான் கலந்துக்கிறேன், எனக்கு தான் முத பரிசு. ஏக்கா நல்ல போட்டியா இருக்குக்கா, நீ கலந்துக்கிட்டேன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவ. அன்னை கடையில இரநூறுவாய்க்கு மேல சாப்பிடணுமா பாத்துக்க. அப்படி இரநூறுவாய்க்கு மேலே சாப்பிட்டாங்க உங்க பேர் எழுதி இந்த பெட்டிக்குள்ள போட்டு போயிருமாக்கா. அப்போ நாளை காலைல வந்து தடி என்ன குழுக்கள் சீட்டு நடத்துவாரு, அதில் யார் பேர் வருதோ அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு பார்த்துக்க. நீ பார்த்துக்க, இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்க. இரநூறுவாய்க்கு ஆனால் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கணுக்கா.
ஏ தடியா, நான் இரநூறுவாய்க்கு சாப்பிட்டு போறேன். என்ன என் பேரையும் எழுதி வச்சுக்க, கண்டிப்பா நான் தான் ஜெயிப்பேன்.
நீ கிளவிய, நான் தான் ஜெயிப்பேன், நீ எல்லாம் ஜெயிக்க மாட்ட பார்த்துக்க. அண்ணே என் பேரை முதல்ல எழுதிக்க, நான் உட்காந்து சாப்பிட்றேன். தடியனே போயிட்டு நைட்டு வரேன், என்னைய கவனிச்சிரு சரியா, நான் கிளம்புறேன்.
டே கருவாயா கத்தாதடா, இவளுக்கு காதுல விழுந்தா என்னைய ஆஞ்சு புடுவாளுக போ.
இல்லை தடியா, என் பேரை எழுதி போட்டேல பாத்துக்க. என் பேரை எழுதி போட்டேன், கண்டிப்பா பரிசு எனக்கு தான் விழுகும் பாருங்க.
அடே தடி மட்டும் பயலே, நீ ஏதோ குழுக்கள் சீட்டெல்லாம் நடத்துறியாம்லடா, எனக்கு ஒரு இருபது புரோட்டா கட்டு, நான் சாப்பிட்டுக்கிட்டே மற்ற வேலையை பார்க்குறேன். குழுக்கள் சீட்டில் நான் தான் ஜெயிப்பேன். ஏ கிழவா, சும்மா ஓவரா ஆடாத. யார் பேர் வருதோ அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். நீங்களா சொல்லிட்டு சொல்லிட்டு போவீங்களா? நீ தான் ஜெயிச்சே நீ தான் ஜெயிச்சேன்னு எத்தனை பேத்துக்கு நான் பணம் கொடுக்க முடியும்? வர்றவங்களுக்கு தான் கொடுக்க முடியும் சரியா? போய் சாப்பிட்ற வேலையை பாருயா, போயா.
ஐயா தொண்டையில சிக்குதுடா.
யோ பார்த்து சாப்பிடியா, நீ திங்கிறங்க பேர்ல பாதியில செத்து போயிடாத, அப்புறம் உன்னை அடக்கம் பண்ண கூட என்கிட்ட காசு கிடையாது பாத்துக்க.
ஏலே தடி மட்டும் பயலே, நான் சாப்பிட்டு புட்டேன்டா, என் பேர் எழுதியில போட்டுக்கிறேன், நாளைக்கு பரிசு வரட்டும். என்ன என்ன தடியனே, நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு நிறைய பேர் வந்து சாப்பிட்டுருப்பாங்க போலயே. உன் கண்ணில் சந்தோஷம் தெரியுதுனே, உன் கண்ணில் சந்தோஷம் தெரியுது.
என் கருப்பு குட்டி, என் கருப்பு குட்டி, என் கருப்பு குட்டி.
அண்ணே அண்ணே டவுசர் ஊதுனே, இறக்கி விடுனே, டவுசர் ஊறுதுனே.
ஐயோ, ஏதோ கரும்பு மிஷினுக்குள்ள மாட்டி எடுத்த மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருக்குது எனக்கு. என்ன என்ன ஆச்சு? கடை நல்லா ஓடிச்சா இல்லையா?
டே கருவாயா, நீ சொன்ன மாதிரியே கடை நல்லா ஓடுச்சுடா. நல்லா இரநூறு ரூபாய்க்கு வக்கனையா வச்சு சாப்பிட்டுட்டு போனாங்க கருவாயா. ஆனா இது மட்டும் தான் பயமா இருக்கு, நாளைக்கு குழுக்கள் சீட்டாச்சே, நான் பத்தாயிரம் ரூபாய் எப்படா கொடுக்க முடியும் அதை சொல்றா.
தடியனே, நாளைக்கு அந்த பெட்டிக்குள்ள இருக்க சீட்டு பூரா எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சு தூக்கி போட்டுரு. திரும்பவும் எல்லா சீட்லயும் கருவாயம் கருவாய்ங்கிற பேரை மட்டும் எழுதி வையே, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் சரியா? அந்த கருவாயம் கருவாயம் பேர் மட்டும்தான் அதுல இருக்கணும், வேற எந்த பேரும் இருக்கக்கூடாது சரியானே? அந்த பத்தாயிரத்தி திரும்பவும் வாங்கிட்டே கொடுத்துறேன், அப்போ உன்கிட்ட பணம் வந்துரும்ல சரியானே நான் சொன்னது? அண்ணே பேசுனது போதுன்னே, அவனை புரோட்டா எடுத்து வைக்க சொல்லு, பசிக்குதானே சாப்பிடணும்ல.
டே கருவாயா, உன் மூளைக்கெல்லாம் நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா, வேற எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளு. சரி சரி, நீ போய் உட்காந்து சாப்பிடு, நான் புரோட்டா எடுத்துட்டு வரேன்.
சரி தடியனே, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ இரு என்ன, நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்குவோம் சரியானே?
ஏண்டி ஆளுக்கு முன்னாடி அவன் கடை வாசல்ல வந்து உட்காந்துருக்க, இன்ன வரைக்கும் அந்த தடி பையன் வந்திருக்கானான்னு பாத்தியா? அடு என்ன இவளுக்கு ரேஷன் கடையில உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கிறாளுக, நம்மளை விட முன்னிக்கு வந்து உட்காந்துருக்காளுகளே, இன்னைக்கு போக மாட்டாளுக போலயே.
என்ன அங்க என்ன தனியா நின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க? வந்து குலுக்கல் சீட்டை குலுக்குனா நாங்க போய் சாப்பிட்டு ஒரு சீட்டை எடுத்து யார் ஜெயிச்சிருக்கான்னு பார்த்து பத்தாயிரத்தை வாங்கிட்டு போவோம்ல.
ஆ கொஞ்சம் பொறுங்கம்மா, கருவாயை வந்துடட்டும். கருவாயன் தானே இந்த போட்டியில இருக்கிறான், அவனும் வந்துமே ஒன்னா குலுக்கல் சீட்டு எடுத்து எடுத்துருவான். என்ன சொல்ற?
இது வேறயா, அவன் வேற போட்டியில இருக்கானாக்கும், ரொம்ப அழகு. சரி இருங்க வரட்டும்.
ஐயோ இந்த கருவாய் வேற என்னாச்சுன்னு தெரியல, இன்னும் வரைக்கும் ஆளு காணோம்.
தடியனே நான் வந்துட்டேனே, குலுக்கல் சீட்டை ஆரம்பிச்சிருவோமா? எல்லாம் குலுக்கி போடுங்க, யார் பேர் வருதுன்னு பாப்பா.
சரி சரிங்கம்மா, குலுக்கி போட்டேன், யாராவது ஒரு ஆள் எடுங்க, எடுத்தா தானே பேரை வாசிக்க முடியும், எடுங்கம்மா.
என்ன இங்க இருக்கிறதுல நான் தான் சின்ன பையன், நான் எடுத்தாதான் சரியா இருக்கும் ராசியா இருக்கும், அதனால நானே எடுக்கிறேனே.
ஐயய்ய அவன் எடுக்க வேணாம், நானே எடுக்கிறேன். இவன் ஒரு கிறுக்கு பையன், ஏதாவது ஒன்று பண்ணி கோல்மால் பண்ணி விட்டுருவான்.
என்னது குருப்பாண்டி தமிழே என்னமோ எழுதியிருக்குடா.
கிழவி அப்படிலாம் இங்க யாருமே கிடையாது, அப்படி ஒருத்தவங்க பேர் லிஸ்ட்லேயே எழுதலையே. ஐயய்ய கருவாயன் கிழவி, அது கருவாயனை பிடிச்சிக்கிட்டு குருப்பாண்டி குருப்பாண்டின்னு இருக்கிற ஏன் நீ வேற? கருவாயனுக்கு தான் இந்த கிஃப்ட் விழுந்திருக்குது, அவனுக்கு தான் பத்தாயிரம் ரூபா பாத்துக்கங்க. அப்பனா நீங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாமே.
ஐயோ யாருக்கு விழுகக்கூடாதுன்னு நினைச்சுமா அவனுக்கே விழுந்துச்சு. இந்த நாதாரி பையலுக்கு போய் பத்தாயிரம் ரூபாய் விழுந்து கிடக்குது. எச்சா
நான் என்னம்மா பண்ண முடியும், யாருக்கு விழுந்திருக்கோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும், விழுகாதவங்களுக்கா தூக்கி கொடுக்க முடியும்? அவனுக்கு இன்னைக்கு ராசி அடிச்சிருக்குது, நான் என்ன பண்றது?
சே நேரம் எல்லாமே. தடியனே நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சா? சரி சரி நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீ கடையை பார்த்துக்க என்ன?
ஆ என்னது வீட்டு கிளம்புறியா? என்னடா கருவாயா பத்தாயிரம் ரூபா கொடுக்காம மறந்துட்டு போறியாக்கும், அண்ணனுக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு போடா.
தடியனே அது எனக்கு உளுந்த பரிசு பார்த்துக்க, பத்தாயிரம் ரூபாய் எனக்கு அடிச்சிருக்குது, நீ என்ன அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற? ஊர் மக்களை கூப்பிடணுமா? எனக்கு உளுந்த பரிசு அந்த தடியன் கேட்டுக்கிட்டு இருக்கானே.
டே தடியா என்னடா இப்படி சொல்ற? அதுக்கு பதிலாக தான் நைட்டு புரோட்டா வந்து சாப்பிட்றடா, அப்புறம் என்னடா எனக்கு பாதி காசாவது குடுறா, நான் கொண்டு போயிடுறேன், தயவு செஞ்சு குடுறா.
அதெல்லாம் முடியாதுனே, கத்தி கத்தி தான் வெட்டு வெட்டு தான் துண்டு ரெண்டு தான் பார்த்துக்க. நான் இந்த போட்டியில ஜெயிச்சிருக்கேன், நான் தான் இந்த பரிசை எடுத்துட்டு போவேன். நான் கிளம்புறேன், என்ன மீறினா ஊர் மக்கள்கிட்ட சொல்ல தயங்க மாட்டேன்.
அட பாவி, இவன் எனக்கு மட்டும் எல்லா விஷயத்துலயும் துரோகம் பண்றான், அந்த சாவப்பனுக்கு மட்டும் எல்லாத்துலயும் உதவி பண்றானே, பயங்கரமான ஆளா இருக்கியேடா நீ.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.